கோவை வடக்கு மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி காரமடையில் கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இந்திய அரசியல் அமைப்பை காப்போம் என்கிற தலைப்பில் காங்கிரஸ் கமிட்டி பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் VMC Manohar தலைமையில் நடைபெற்றது.
சுருக்கமாக.
நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் துரைசாமி வரவேற்பு உரை ஆற்றிட வட்டார நகர தலைவர்கள் காமராஜ், ம. தங்கமணி, குணசேகர ஆழ்வார் ஆகியோர் முன்னிலையில் மாநில சிறப்பு பேச்சாளர் குமரிமகாதேவன், மாநில செயலாளர் விஜயகுமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் DOP Jayakumar, PR Rangarajan, இளைஞரணி மாநில செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான GV Naveenkumar ஆகியோர் சிறப்புரையாற்றினர்கள்.
மகாராஷ்டிராவிலே சொன்னார்கள், 25 லட்சம் பேர் கடைசி ஒரு மணி நேரத்தில் எப்படி வாக்களிக்க முடியும்?
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் AV Balasubramanian, Rahmatullah, Prahlada Sampathkumar, Tholampalayam Udayakumar, R Perumalsamy, S Rangarajan சிறப்பு விருந்தினர்களாக மூத்த தலைவர்கள் திரு மீனா ஹரிராமலிங்கம், பாலகிருஷ்ணன், மாவட்ட துணைத் தலைவர் ஆறுசாமி, பொதுச் செயலாளர் ரங்கசாமி, சுல்தான்பேட்டை வட்டார தலைவர் சவுந்தர்ராஜன், ஆறுசாமி, ரங்கசாமி, சார்பு அமைப்பு தலைவர் சிறுபான்மை பிரிவு தாவூத் அலி, மகளிர் காங்கிரஸ் மு.
25% பேர் போலி வாக்காளர்களை உருவாக்கினார்கள். இப்படி ஒட்டுமொத்த விதிமுறைக்கு விரோதமான செயல்களை எல்லாம் செய்தது மோடி அரசு. இதை அனைத்தையும் தாண்டி தனியாக சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அரசாங்கத்தினுடைய நிர்வாகங்கள் செயல்படவில்லை. தேர்தல் ஆணையம் மட்டுமல்ல, நீதித்துறையிலே மோடியினுடைய தலையீடு, மோடி அரசாங்கத்தினுடைய தலையீடு, தீர்ப்புகளை தீர்ப்புகளை அவர்களுக்கு தகுந்த தீர்ப்புகளை திருத்தி எழுதப்பட வைக்கிற வேண்டிய வேலைகளை எல்லாம் செய்தார்கள்.
சுடர்விழி, RTI பிரிவு Hima Laya மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அரசியல் மட்டுமல்லாது தொழில் நிறுவனங்களை இடி மூலம் மிரட்டினார்கள். இந்தியாவிலே எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்களையும் வளைத்து போட வேண்டும் என்று சொன்னால், ஏன் தமிழ்நாட்டிலும் கூட இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொருந்தாத கூட்டணியாக பாரதிய ஜனதாவோடு சேர்ந்திருக்கின்றது. அந்த கூட்டணி உருவாக கூட இடிதான் காரணம். இப்படி நாடு முழுவதிலும் ஜனநாயக விரோதமாக அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மோடி அரசினுடைய நீட்சி எங்கே போய் முடியும் என்று சொன்னால், இந்த நாடு சர்வாதிகாரத்தை அடைந்துவிடும்.
நகர காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் துரைசாமி அவர்களே, சென்னையிலே இருந்து இங்கே சிறப்பு பேச்சாளராக காங்கிரஸ் கட்சியினுடைய லட்சியங்கள் எல்லாம் தமிழகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய எனது 30 ஆண்டு கால நண்பர் குமரி மகாதேவன் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரசுடைய வட்டார நகர மாவட்ட நிர்வாகிகளே, தலைவர்களே, சார்பமைப்பு தலைவர்களே, இளைஞர் காங்கிரசுடைய நிர்வாகிகளே, அருமை சகோதரிகளே, நண்பர்களே, முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர் VMC அவர்களுக்கு நமது நகர மேட்டுப்பாளையம் நகரத்தின் சார்பிலும் இங்கு வந்துள்ள உங்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து இந்த கதராடையாக அணிகிறேன். மட்டற்ற மகிழ்ச்சி.
நீங்கள் உறுதிப்பட வேண்டும், நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்க இருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த நகராட்சி மாவட்ட தலைவர் உரையாற்றுகிறார்கள். அவருக்கு அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். கால நேரத்தை கருதி அவர் முடித்ததுமே நம்முடைய சிறப்பு பேச்சாளர்கள் தான்.
காங்கிரஸ் பேரியக்கத்தை உயிர் மூச்சு இருக்கும் வரை கட்டி காப்பதற்காக மரியாதைக்குரிய காரமடை விஜயன் என்றால் மாவட்டம் முழுவதும் எதிர். ஏனென்றால் அவர் உங்களுக்கெல்லாம் தலைவர், எனக்கு எனது தந்தையினுடைய உற்ற தோழர் என்பதை ஞாபகம் உங்களோடு கருத்தினை உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். அவருடைய ஆசையோடு நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் துரைசாமி அவர்களே, கட்சி பணிக்கு தோள் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற கடந்த 20-25 ஆண்டுகளாக அவர்கள் சித்தான் என்று நான் குறிப்பிட்டேன். அது மட்டுமல்ல, மனித நேயத்துக்கு எதிரானவர்கள், மனித நேயத்துக்கு ஒரு துளியும் கூட கருணை இல்லாதவர்கள். ஏனென்றால் இந்த நாடு விடுதலை அடைந்த போது ரத்தாறு ஓடியது RSS காரனால் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நாடு விடுதலை அடைந்த போது மிகப்பெரிய அளவில் ரத்தாறு ஓடியது. அதற்கு முழு காரணமே.
நன்றி. இன்றைக்கு உங்களுக்கு கடமைப்பட்டவராக இருப்போம் என்று சொல்லி தன்னை அர்ப்பணிப்பது சத்தியமூர்த்தி பவனில் இன்றைக்குமே தொடர்ந்து தன் பணியை ஆற்றிக்கொண்டிருக்கிற அன்னார் அவர்களை பொன்னாடை போர்த்தி மேட்டுப்பாளையம் தொகுதியின் சார்பிலும் மாவட்டத்தின் சார்பிலும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
அர்ச்சனா கார்கே அவர்களினுடைய கட்டளைக்கிணங்க நாளைய இந்தியாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், இந்தியா முழுவதும் இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கின்ற பெருந்தலைவர் காமராஜர், தலைவர் ராகுல் காந்தி அவர்களினுடைய விருப்பத்திற்கு இணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய எழுச்சிமிக்க தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தேசம் முழுவதும் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பை காப்போம். 11 ஆண்டு காலம் இந்த பாரத தேசத்தை சீரழித்த நரேந்திர மோடி அவர்களினுடைய அலங்கோலங்களை இந்த தேசத்திற்கு எடுத்துரைப்போம் என்று சொல்லுகின்ற மக்கள் இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக நம்முடைய கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய சார்பில் நேற்றைய தினம் 6 இடங்களில தெருமுனை பிரச்சாரமாக இன்றைக்கு நம்முடைய காரமடையில தியாக பெருங்குடி மக்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய பெருந்தொண்டர்கள் நிறைந்த நம்முடைய காரமடை மாநகரில எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேசம் காக்கின்ற இந்தியாவை காக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஓய்வறியாத உழைப்பாளி என்று எல்லோரும் சொன்னாலும் தொழிலாளியின் தோழனாக, பாட்டாளியின் தோழனாக, பெருந்தலைவர் காமராஜரின் பெருந்தொண்டனாக இருக்கின்ற நம்முடைய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய எழுச்சிமிக்க தலைவர் VNC Manoharan அவர்களே, நம்முடைய மாநில செயலாளர், அவருக்கு உழைப்பே உயர்வு என்று என்றைக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்களே, நம்முடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய நம்முடைய எழுச்சிமிக்க நம்முடைய காரமடையினுடைய நகர காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் வாசித்தது போல நானும் வாசிக்க வேண்டும் என்ற தனி கருத்து. அரசாங்கம் என்பது மதம் கிடையாது. இந்தியா என்று சொல்லுகின்ற இந்த பூமியில் இந்துக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள், சைனர்கள், புத்தர்கள், புத்த மதத்தை சார்ந்த, பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள், பல்வேறுபட்ட மதத்தை சார்ந்த மக்கள் இங்கே வாழுகிறார்கள். இன்னும் ஒரு அழுத்தமாக சொன்னார், என்னுடைய விடுதலைக்காக காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பறந்து விரிந்து கிடக்கின்ற இந்த பாரத தேசத்தில்
பேச்சாளர் அவருக்கு மிக்க நன்றி.
பாரதிய ஜனதா, இந்து முன்னணி, இந்து கட்சிகள் இவங்களை பூரா யாருக்காக, யாருக்காக, எந்த பகுதி மக்களுக்காக இந்த நன்மை கிடைத்திருக்கிறதா? ஒரு நாள் இரவு 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு.
என்னாச்சு? நீ அங்கே இரு, வரேன். உன் அம்மா எல்லாம் முடிச்சிடும், வந்து போட்டு வரட்டும்.
அருமை தலைவர் ராகுல் காந்தியும் அந்த சின்ன முடுக்கிலே இருக்கின்ற அந்த வீட்டிற்கு சென்றார். அந்த குடும்பத்தை சந்தித்தார், ஆறுதல் சொன்னார்.
வேலுச்சாமி அவர்கள் நன்றி உரை.
என்னாச்சு? நீ அங்கே இரு, வரேன். உன் அம்மா எல்லாம் முடிச்சிடும், ஒன்று போட்டு வரேன்.
பெங்களூர் குருபரஹள்ளி என்ற இடத்தில் Indian Youth Traditional Silambam Association அமைப்பின் சார்பாக சிலம்பகலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த அமைப்பின் கர்நாடகா செயலாளர் பரத், இந்திய அமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் எம் வேல்முருகன் தலைமையில் கடந்த 15, 16 தேதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிலம்ப கலை நிகழ்ச்சிகள் துவங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தைச் சேர்ந்த பீஷ்மர் குருகுலம் கோவை மாவட்டம் மாணவர்கள் 32 தங்கப் பதக்கங்களும் 099 வெள்ளி பதக்கங்களும் பெற்று அசத்தினார்கள். மகாகுரு எஸ். அருள் பிரகாஷ் அவர்களுக்கு குரு மரியாதையும் குழு வெற்றி கோப்பையும் கர்நாடக செயலாளர் திரு. பரத் அவர்கள் வழங்கி கௌரவித்தார்.